Hi friends, welcome Sri's Vlog Channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வரவு ரெண்டு. வாங்க என்னன்னு பார்க்கலாம். அது ஒரு சர்ப்ரைஸ். என்ன ஸ்ரீ அது? யாருக்கும் நேம் சொல்லாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்ன புது வரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய் தான். இங்கே பாருங்கள், இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம பரங்கிக்காய் மாதிரி டைப்பு கலரு. பாருங்கள், கலர் பார்த்தீங்கன்னா வித் எல்லோ வந்து ஷேடு. இது பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப முத்தனா மாதிரி இருக்கும். ஆனால் காய் பார்த்தீங்கன்னா இது நல்லா பிஞ்சு காய், நம்ம நாட்டுக்காயில் சேர்ந்த வகை இது. இதோ பாருங்கள், இங்கே இது பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு. இப்போ தான் இதில் பூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. இங்கே ஒரு பிஞ்சு பாருங்கள் எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிஞ்சு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் கேனில் தான் வச்சிருக்கோம். இங்கே பாருங்க, ரெண்டு வாட்டர் கேனில் தான் வச்சிருக்கோம், வேற எதுலையுமே இல்லை. ஒரு கொடி மாதிரி அழகாக மேலே ஏற்றி விட்டோம். எவ்வளோ அழகாக வருது பாருங்க. இதுக்கு கொடி மட்டி பிஞ்சு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. அந்த பூலேருந்து அப்படியே பிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, அதை விட ஒரு குட்டி பிஞ்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செடியிலே பார்த்தீங்கன்னா நமக்கு 5-6 காய் ஒரே டைமில் வருது. ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இடம் இருந்தாலே போதும். ஆஸ் யூஷுவல் நம்ம சொல்கிறது தான், எந்த கெமிக்கலுமே நம்ம இதுக்கு யூஸ் பண்ணுறதில்ல. வீட்டு காய்கறி கழிவும் தண்ணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த புளிச்ச மோர், வாழைப்பழம் இந்த மாதிரி தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உரம் வந்து இன்னொரு ஸ்பெஷல் உரம் என்ன போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம், அதை நல்லா காய வச்சு அதை போடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சாம்பல் கட்டை எரிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சாம்பலும் கொஞ்சம் போடுவோம். ஸோ இதுதான் இதுக்கு எனர்ஜியே, வேறு எதுவுமே இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இடத்துல வச்சுட்டு நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து அறுவடை பண்ணிடலாம். விடு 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 விடு. குக்கும்பர் நீங்க உட்காந்துக்கோ. Very good place. வெள்ளரிக்காய் இப்போ கட் பண்ணிடலாமா? கலரே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணோன்னே க்ரீனாக இருக்குது. இதே நம்ம நார்மல் வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உள்ள க்ரீனிஷாக இருக்குது. நாட்டுக்காய் இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பாருங்க, தோல் வந்து நம்ம சீவிட்டோம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு செடிக்கு வந்து போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாவக்காய் கொடிக்கு அப்படியே போட்டுடலாம். அது அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அதில் காஞ்சி இதுவாகிடும். நம்ம தண்ணி ஊற்றுறப்ப இதுவை குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே நம்ம இந்த மாதிரி ஒன்று கிடைச்சாலே போதும். எடுத்துக்கோமா. பாருங்க, இந்த மாதிரி காலையில் குட்டீஸ்க்கு வந்து இந்த மாதிரி கொடுத்தோம்னா ரொம்ப எனர்ஜி. ஸோ அவங்களுக்கு பால் இந்த மாதிரி கொடுக்கறதுக்கு பதில் இந்த மாதிரி ஈவினிங் மார்னிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய் வந்து கொடுத்துடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி மருந்து இல்லாமல் கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணாமல் காய்கறியை கொடுத்தாலே போதும். பாதிக்கு பாதி நமக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஸ்ரேஷன் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவான். அவனுக்கு ரொம்ப இது பிடிக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் கடையில் வாங்குறதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒன் டே விட்டு ஒன் டே குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி எனர்ஜியாக நம்ம கொடுத்தோம்னா கெமிக்கல் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு அறுவடையில் பார்க்கலாம். Okay, bye.